எங்களால் இயக்கத்தை காப்பாற்ற முடியும். ஆனால் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது கூட நடந்த ஒரு தேர்தலில் கூட AIADMK வெற்றின்னு சொல்ற ஐம்பது சதவீதத்துக்கு மேலான வெற்றி எந்த தேர்தலையும் பெற்றதில்லை. ஆட்சி அதிகாரத்தை இழந்த பிறகு நடந்த ரெண்டு தேர்தலையும் நீங்க படுதோல்வியை தான் சந்திச்சிருக்கிறீங்க. அப்போ ஒரு வெற்றிகரமா அல்லது பாதுகாப்பா இயக்கத்தை கூட்டிட்டு போறோம்னு சொல்லி நீங்க வெளியில சொன்னால் கூட கட்சியை அடிமையா வச்சிருக்கிறீங்க, தோல்வி பாதைக்கு அழைச்சிட்டு போறீங்க, தோல்வி மட்டுமே உங்களுடைய தலைமையின் கீழே சந்திக்கிறதா இருக்குங்கிற அந்த உணர்வு, அந்த உண்மை வெளியில வந்த பிறகு, இதன் பிறகும் அவர்கள் அதை சொல்லி கட்சி நடத்த முடியாதுங்கிற அந்த உணர்வு தொண்டர்களுக்கு வந்த பிறகு, அதன் பிறகுதான் சசிகலாவை பற்றிய தேவை, தினகரனை பற்றிய தேவை திரும்பவும் ஒலிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு மாவட்டத்தினுடைய உணர்வா நான் பார்க்கலாம். இப்பவும் சொல்றேன், நாளை மறுநாள் ரெண்டு பேரும் இணைஞ்சிருவாங்க, சசிகலா கட்சியை கைப்பற்றிடுவார், தினகரன் தலைமை பொறுப்புக்கு வந்துருவார் அப்படிலாம் நான் நினைக்கல. நான் திரும்பவும் சொல்றேன், இது எப்ப இணையும், யாரால இணையும், அது காலத்தின் கட்டாயங்கிறத தவிர்க்க முடியாது. ஆனால் எப்போதுங்கிறத காலம் தான் தீர்மானிக்கும். அதனால இது ஏதோ OPS உடைய தனிப்பட்ட விருப்பமாகவோ எடப்பாடியினுடைய தனிப்பட்ட விருப்பமாகவோ பார்க்க முடியாது. எடப்பாடி வலுவாக தன்னுடைய ஆதரவாளர்களை கணிசமாக வச்சிருக்கிறாருங்கிறது உண்மை. அந்த எடப்பாடியை ஏற்கனவே ஆதரித்தவர்கள் இப்போதும் அப்படியே இருக்கிறார்களாங்கிறது திரும்பவும் ஆராயப்பட வேண்டிய கேள்வி. ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது அவர் மீதான பயம், மரியாதை ஒரு அளவு இருந்திருக்கும். இப்ப அது பாதியா குறைஞ்சிருக்கும். அந்த உண்மையும் பார்க்கணும். இது ஏதோ எடப்பாடி பலவீனப்பட்டாங்கிற அந்த ஒரு உண்மைக்காக நான் இதை சொல்லலை. யதார்த்தங்களை புரிஞ்சுக்கிட்டு கட்சி தன்னை சுய பரிசோதனை செய்யணுங்கிற அந்த அடிப்படையில சொல்றேன். அப்படிங்கிற போது எல்லோருமே தங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படலாம்.
சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் இடையிலேயே நிறைய